அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Urchagam Cinemas சேனலை நாம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விஜய் டிவியில் ரொம்ப பரபரப்பின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீரியல்னா அது சிறகடிக்க ஆசைங்க. இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா தற்போது முத்துவினுடைய திட்டம் பலித்திருக்கு. ரோகிணி வாயாலே உண்மை வெளிவந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாங்க. இதை கேட்ட உடனே மனோஜ் பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துட்டாராம். அது என்ன விஷயம்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவே கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிறகடிக்க ஆசை நாடகத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி வாயாலேயே உண்மையே கொண்டு வர வேண்டுன்னு திட்டம் போடுறாரு முத்துமை. இதற்காக என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா அனைவரையும் வீட்டுக்கு வரவழைச்சு கிருஷ்ணனுடைய அம்மா பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவளை பற்றி ரொம்பவே தரக்குறைவாக பேச ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபம் வர ஆரம்பிக்குது. இதையடுத்து பல எதிர்பாராத சம்பவங்களும் நடந்திருக்கான். மேலும் பார்த்தீங்கன்னா அம்மா பற்றிய விவாதம் வீட்டில் வெடிக்கவுமே ரோகிணி ரொம்ப கடும் கோபத்தோடு முத்துவோட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உண்மைகள் தெரிந்த நிலையில வீட்டில் இருப்பவங்க எப்படி சொல்வதுன்னு யோசிக்கிறா முத்து. அப்படியே போய் சொன்னா கண்டிப்பாக ரோகிணி ஏதாவது சொல்லி சமாளிப்பான்னு நினைச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கல்யாணியை தன்னோட சகோதரின்னு நாங்க ரெண்டு பேரும் இரட்டை பிறவிகள்னு ரோகிணி சொல்வதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு முத்துவுக்கு புரியுதுங்க. இதையடுத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி நேராக வீட்டுக்கு சீக்கிரம் கிளம்பி வர சொல்றாரு. அதே போல மனோஜோடமும் ஸ்ருதியை அழைத்து கொண்டு வருமாறு சொல்றாங்க. முத்து சொன்னதை போன்று மொத்த குடும்பமே வீட்டில் ஆஜராயிட்டாங்க. எதுக்காக அவன் அனைவரையும் வர சொல்லியிருக்கான், என்ன பிரச்சனை இருக்குன்னு யோசிச்சுட்டு எல்லா வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்துல முத்துவும் வீட்டுக்கு வராங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா முத்து வந்ததுமே எதுக்காக எல்லாத்தையும் வர சொன்னேன்னு கேட்குறாங்களாம். அப்போது அவன் வீட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சிட்றான். அவன் செய்வதை எல்லாம் பார்த்து குடும்பத்துல ரொம்ப குழப்பமாகறாங்க. மனோஜ் அவனிடம் வந்து நான் சொல்றதே மொத கேளுடா, லண்டன்ல இருக்க ஒத்தவங்க கிட்ட கிருஷோர் தத்தெடுத்து கொடுக்க போறேன், அவனே அங்க விட்டுட்டா நல்லா வளருவான், அக்கறை இருப்பதை போன்று பேச தொடங்கிட்டான். உடனே மீனா வந்து எதுக்காக தத்து கொடுக்கணும் சொல்றேன்னு கேட்க இருபத்தைந்து லட்சம் பணம் கொடுப்பாங்களான்னு கூறலாம். இதையெடு கேட்ட முத்து கோபப்படுவான்னு பார்த்தா வெறும் இருபத்தஞ்சு லட்சமா, இது நல்லா இருக்கே, கிருஷி தத்து கொடுப்பதுடாண்டா முத்து. இதனை சற்று எதிர்பாராத குடும்பத்தினருமே அனைவரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. மேலும் மனோஜ் ஹை ஹைப்பி ஆகி இப்போ தாண்டா என் பேச்சை கேட்டு இருக்கன்னு சொல்கிறான். விஜயாவும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க.
ஆனால் முத்து திடீர் ட்விஸ்டாக கிரிஷ் தத்து கொடுக்கறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த பையனோட அப்பா இல்லை, பாட்டியும் பிரச்சனை கிடையாது, ஆனால் அவங்க அம்மா இருக்காங்களேன்னு சொல்கிறான். இதை கேட்டு ரோகிணி பதட்டம் அடைய குடும்பத்தினரும் அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு தானே கிறிஸ்டியன் பாட்டி சொன்னாங்க. அதற்கு முத்துவும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லைப்பா, அந்த பொண்ணு இங்கே தான் இருக்குது, அவளோட சேர்ந்தா கிறிஷ் வாழ்க்கை கெட்டு போயிடுன்னு சொல்லித்தான் விலகி இருக்காங்க போலன்னு சொல்கிறான். இதனால் குழப்பமாகக்கூடிய குடும்பத்தினரும் பார்த்தீங்கன்னா என்னடா சொல்கிறன்னு கேட்க அந்த பொண்ணு ஆள் சரி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரோகிணியும் ரொம்ப கோபம் அடைஞ்சு கிறிஷ் அம்மா ஒரு பார்த்தீங்கன்னா தப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறான். அப்போது மனோஜ் அதான் அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்போது கிருஷியை தத்து கொடுத்துடலான்னு சொல்கிறான். இதனால் பொறுமை இழக்கக்கூடிய ரோகிணியுமே ஒரு பொண்ணை பற்றி எதுக்காக தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க கேட்குறா. அதற்கு முத்து அந்த பொண்ணு சரியில்லை, தப்பான தொழில் பண்ணுதுன்னு மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிகிட்டே இருக்கான். இதனால் வாக்குவாதம் வெடிச்சிடுச்சுங்க. ரோகிணி ரொம்ப கோபத்தோடு நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்க என்ன ஆதாரம் இல்லாமல் எப்படி எப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்கிறா. தேவையில்லாமல் பழியே போடாதீங்கன்னு கத்த அவளை ட்ரிக்கர் செய்யக்கூடிய விதமாக முத்து பேசிட்டே இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் கிறிஷ் என்னோட பையன்தான் கோபத்தில் கத்திட்டாங்க. இதனால மொத்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி அடையுது. நான் தான் கிறிஷோட அம்மா, அவன் என் வயிற்றுல பிறந்த பிள்ளை. இதையடுத்து மூத்து நேராக அண்ணாமலை காலில் விழுந்து இந்த உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிதான் ஒரு பெண்ணை பற்றி இப்படியெல்லாம் பேசுனேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான். அதன் பின்னாடி பார்லரம்மா தான் கல்யாணிப்பா கிறிஷ் பாட்டிக்கு பிறந்த ஒரே பொண்ணு. நம்ம பாட்டி ஊருக்கு பக்கத்து ஊருன்னு அவளை பற்றிய ரகசியங்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு வருஷமா நம்ம மொத்த குடும்பத்தையும் நம்ப வச்சு கழுத்தை அறுத்து இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டு மனோஜ் ஆடி போயிட்டான். இதனால வெடிக்க போகக்கூடிய பிரச்சனை என்னன்னு நம்ம பொறுமையாக தாங்க பார்க்கணும். இந்த நிகழ்ச்சியில ரொம்ப நாள் காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகிருக்க. அது என்னன்னா ரோகிணி தாங்க நிஜ பெயர் கல்யாணின்னு கிறிஷோட அம்மான்னு தெரிய வருதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு சந்தேகம் வந்ததால ரோகிணியை தனியாக அழைத்த மீனா இன்னும் ஏழு நாளா உண்மை பற்றிய உண்மையை சொல்ல போறேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால ரோகிணி பயத்துல இருக்காங்க. அதை தொடர்ந்து ரோகிணியுடைய முதல் கணவர் சேகருடைய அண்ணன் முத்துவுக்கு ஃபோன் செய்து வர வைத்து அவரிடம் பேசிட்டு இருக்காங்க. அப்போதுதான் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்த விஷயம் சீக்கிரமாக நிறைவேறுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இனி நாங்கள் ஊருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அதற்கு முன்னாடி போய் என்னுடைய தம்பி கல்யாண ஃபோட்டோவை பிரிண்ட் போடணும்னு சொல்கிறாங்க. முத்துவும் சரின்னு அவங்களே அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அப்போது ஃபோனை காரிலேயே அவங்க விட்டுட்டு சென்றுறாங்க.
அந்த நேரத்தில் அவருக்கு ஃபோன் வந்ததுமே முத்து அந்த ஃபோனை கொண்டு போய் ரோகிணி உறவினரிடம் முத்து கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் ஃபோட்டோ ரெடியாகி விடுச்சு. ரோகிணி உறவினர் பார்த்தீங்கன்னா ஃபோனில் தன்னுடைய நண்பரிடம் பேசி கொண்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் முத்து அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்களாம். அவரோடு பார்த்தீங்கன்னா இது யாருன்னு கேட்க போது, இதுதான் என்னுடைய தம்பி சேகருடைய பொண்டாட்டி கல்யாணி. நீங்கள் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கோவிலில் வைத்து சின்ன பையனே பார்த்தீங்கல்ல, அவனை ஏற்கனவே எனக்கு தெரியும்னு சொல்லிடுறான். கிரிஷ் அவனோட அம்மா தான் இவங்க. அந்த பொண்ணு இப்போவும் சென்னையில் தான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு எங்கள் கூட பேசக்கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான்னு சொன்னதும் முத்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. பிறகு அவங்கள காரில் ஃப்ரெட் செய்து விட்டு விட்டுட்டு கோபமாக வர்றான். மறுபக்கத்தில் மனோஜ் ஷோரூமில் இருக்கும்போது அவருடைய பிஏ ஜீவா வந்து பேசுகிறாரு. கிரிஷை தத்தெடுக்க லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதி ஆசைப்படுவதாகவும் அதற்கு அவங்க இருபத்தஞ்சு லட்சம் தர ரெடியாக இருப்பதாகவும் சொல்கிறாங்க. பணம் கிடைக்கிறது மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்திடுச்சுங்க. அந்த நேரத்தில் ரோகிணி வந்ததுமே இதை பற்றி ரோகிணியிடம் சொல்ல, அதற்கு ரோகிணி அதெல்லாம் வேண்டாம், முத்துக்கு தெரிஞ்சா ரொம்ப கோபப்படுவான்னு சொல்கிறான். ஆனால் மனோஜ் தொடர்ந்து ரோகிணியுடைய மனதை மாற்ற முயற்சி செய்கிறாங்க. அதை தொடர்ந்து மீனா தன்னுடைய தோழிகளோடு சேர்ந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே பார்த்தீங்கன்னா மீனா ஏன் டல்லா இருக்கன்னு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அதற்கு ஒன்றும் இல்லைன்னு மீனாவும் சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போது அங்கே வரக்கூடிய ரோகிணி மீனாவோட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு, நீங்கள் கொடுத்த ஏழு நாள் எனக்கு போதாது, கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதற்கு மீனா சம்மதிக்கலை. ஏழு நாளாக நீ உண்மையை சொல்லலைன்னா நான் கண்டிப்பாக குடும்பத்தில் சொல்லிடுவேன்னு மிரட்டுறாங்க. கடைசியாக முத்து கோபமாக வீட்டுக்கு வந்து எல்லோரும் ஹாலுக்கு வர சொல்கிறான். அப்போது இத்தனை நாள் பார்லர் அம்மான்னு நம்ம எல்லோரும் ஏமாத்திட்டு இருந்ததே இருக்கா, நீங்கள் எல்லோரும் நினைக்கிற மாதிரி இவர் ரோகிணி இல்லை கல்யாணின்னு சொன்னதும் ரோகிணி அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. மட்டும் இல்லைங்க, கிரிஷும் தன்னுடைய அம்மா இறந்து போனது குறித்து கவலை இல்லாமல் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கா. அதனால பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு ரொம்ப ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. அதிலும் அவன் மனோஜை அப்பான்னு கூப்பிடுறான். அவனுடைய அம்மா உயிரோடு இருப்பது போல நடந்து கொள்வது விவகாரத்துல ஏதோ பெரிய உண்மை மறைக்கப்பட்டிருக்குன்னு சந்தேகத்தோடு இருக்கிறான். அந்த சந்தேகமும் பார்த்தீங்கன்னா தெளிவாயிடுச்சுங்க. அண்ணாமலையோடு அவன் பேகிற யாரோ சொல்லி கொடுத்து தான் இவன் இப்படி செய்யறான்னு முடிவுக்கு முத்து வரான். ஆனால் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டான்னு மீனா அந்த சந்தேகத்தை தற்காலிகமாக டைவர்ட் செய்துட்டாங்க. இருந்தாலும் கிறிஷின் பாட்டி எப்போது வருவாங்கன்னு விசாரிக்குமாறு அண்ணாமலை மீனாவிடம் கேட்குறாங்க. இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும். ரோகிணியிடம் நேரடியாக பேச முடிவு செய்கிறாங்க. ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா ஏழு நாள் அவகாசம் தர்றாங்க மீனாவும்.
மா மாடிக்கு சென்ற மீனா ரோகிணியை ஃபோனில் பேச மெல்ல வர வச்சு உண்மையா கேட்குறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா முத்துவே கண்டுபிடிச்சி உண்மை என்னன்னு குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே சொல்லிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ரோகிணியை தன் வாயாலே கல்யாணின்னு ஒத்துக்கிறாங்க. மான் ஜீவாவும் தன்னுடைய பையன்னு கிருஷியும் தன்னுடைய பையனை ஏற்றுக்கிட்டாங்க. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்து என்ன வருதுன்னு அடுத்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.